ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங் நானும் எங்கள் அம்மாவும் மீன் market போயிருந்தோங்க. ரொம்ப நாள் ஆச்சு, எங்கள் ஊர் பக்கம் மீனே வரதில்லை, என்னன்னு தெரியல. சரி போயிட்டு market டில் போயிட்டு வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி போயிருந்தோம். இந்த market எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெங்கப்பாக்கம் தான். கல்பாக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய வெங்கப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய market தான். இங்கே போனதுமே வந்து எல்லாமே பெரிய பெரிய மீன் தான் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா கோலா மீன். இது சைடில் இருக்கிறது வந்து என்ன மீனுன்னு சரியாக தெரியல. நிறைய மீன் நிறைய பேர் வச்சுருந்தாங்க. இன்னமும் வந்து நிறைய பேர் கடை போடாமல் இருந்திருந்தாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் வந்து சுற்றிட்டு வந்தோம். அங்கே கருவாடு, நெத்திலி கருவாடு, அப்புறம் எல்லாமே இருந்துச்சு. எல்லாரும் வந்து ஒரு ஒரு பக்கம் ஒரு விசிறி வச்சு விசிறிட்டே இருந்தாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மீனை வந்து அங்கேயே க்ளீன் பண்ணுறது, கட் பண்ணி கொடுக்கறதும் வந்து இருந்துச்சு. நாங்கள் போயிட்டு ஒவ்வொரு கடைக்காக போயிட்டு ரேட் கேட்டுகிட்டே வந்தோம்.
250 ரூபா கொடுங்க.
இது எவ்வளோன்னு கேளு சும்மா ரேட். இது எவ்வளோக்கா இந்த சிகப்பு?
தரேம்மா, எத்தனை போயம்மா, எவ்வளோ தர? போனியாவது பண்ணாண்டா உன் கையால்.
எவ்வளோன்னு சொல்லுங்க.
போனி பண்ணுண்ணா.
கல் நண்டு தானே அது?
உயிர் நண்டுமா, கல் நண்டு வேறடா. வேற வர்றதெல்லாம் இன்னைக்கு எனக்கு அப்படிதான் இருக்குது.
ஏன்
இத்தனை பேரும் வர்றவங்களாம் எதுவும் உண்மை பேசவே இல்லை. அது விஷயம் சொல்லிட்டு போகுது.
தெரியாதுல்ல, இதை கட்டி போட்டு வச்சிருக்காங்களே.
அம்மா என்னண்ட இல்லை ராஜா. இப்பெல்லாம் ஏது பணத்தை கொடுத்தா பேசாண்ட வாய்.
வஞ்சர மீன் வாங்கலாம்னு சொல்லி ரேட் கேட்டால் ஒரு குட்டி வஞ்சர மீன் மட்டும்தான் இருந்துச்சு. அதையே வந்து அந்த அக்கா வந்து 800 ரூவான்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படியே அங்கேருந்து கண்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நிறைய வந்து கோலா மீன் தான் அதிகமாக இருந்துச்சு. எனக்கும் வந்து கோலா மீன் ரொம்ப பிடிக்கும். சரி ஃபைனலாக வந்து கோலா மீன் வாங்கலாம்னு சொல்லி கோலா மீன் கடைக்கு வந்து போயிருந்தோம். இங்கே நிறைய டைப் ஆஃப் மீன் இருந்துச்சு. இந்த ரெட் கலர் ஒரு மீன் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது வந்து சங்கரா மீன் நினைக்கிறேன். அது வந்து 1200 ரூவான்னு சொன்னாங்க ஒரே ஒரு மீன். சரி அப்படியே வந்து வந்தாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மீனுக்கு வந்து தொலி எடுத்திருந்தாங்க. அந்த அந்த மேலே இருக்கும்ல அந்த செதில்கள், அந்த செதில்கள் வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரஷ் மாதிரி இருந்துச்சு. என்னடா இது சூப்பராக இருக்கே, இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் வாங்கலாம்னு சொல்லி நானும் அதை பார்த்துட்டே இருந்தேன். இந்த மீன் வந்து ஜிலேபி மீன் தான். இங்கே வந்து கடல் மீனும் இருக்குது. அடுத்து வந்து அந்த கால்வாயில் பிடிப்பாங்களா அந்த மீனை வந்து இங்கே உங்களே க்ளீன் பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே ரெண்டு அண்ணா வந்து தொலி எடுத்திருந்தாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா வவ்வால் மீன் பக்கம் வந்தோம்.
எவ்வளோ?
இதுவுமே வந்து கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருந்துச்சு.
கேட்கலாம் விலை.
ஆ, வேணாம்,
மீன்லாம் பெரிய பெரிய மீன். ஜோடி சொல்லுவாங்க 600 ரூபாய் 500 ரூபாய். இது மூணு மீன் சொன்னேன் 800.
இது வேணா வாங்கிக்கோமா.
முள்ளே இருக்காது, முள்ளே இருக்காது, ஒரே முள்ளு தான், வவ்வால் மாதிரி இருக்கும்.
ஆஹா, வேற என்ன வாங்க போகிற? ஆ, வேற என்ன வாங்க போகிற?
சில்லறை தான் இல்லையா?
போ பார்க்கலாம்.
இது ரெண்டுக்கு 150 ரூபா கொடு. உனக்கு பிடிச்ச விலை கேளு. நான் சொன்னேன் என் பசிக்கு, உன் பசிக்க கேளுமா. பெருசுமா புள்ளி இருக்காது, கிடைக்காது.
திருக்கு மீன் வேணாம், ஜம்படக்கா மீன் வேணும்.
சம்படக்காயம்மா, புள்ளி சம்படா, திருப்பி பாரு.
அது குழந்தை பிறந்தவங்களுக்கு கொடுக்கலான்னு கேட்டாங்க.
அருமையா இருக்கும் குழந்தை, பால் அவ்வளோ கிடைக்கும்.
ஆமாம்.
இங்கே கருவாடுலேருந்து சின்ன மீன்லேருந்து பெரிய மீன் வரைக்கும் எல்லா மீனுமே கிடைக்கும். குட்டி குட்டி மீனும் கிடைக்கும், பெரிய பெரிய மீனும் கிடைக்கும். எந்த மாதிரி மீன் வேணுமோ நம்ம வந்து வாங்கிக்கலாம். என்ன கொஞ்சம் ரேட் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் எங்கள் ஊரில் வர மீனுக்கெலாம் வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் வரும். இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து டவுன்ஷிப் இருக்கிறதுனால அவங்க ஆளுங்கெல்லாம் வந்து வாங்குவாங்கன்னு சொல்லி ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து வச்சு விற்பாங்க.
மூணு கூட இந்த கேரட் அது நாளைக்கு அவங்க
அதுக்காக தான் வந்து இங்கே வரமாட்டோம். அந்த எறாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 எறா வச்சுட்டு 1500 ரூபா 2000 ரூபாய் கிட்ட சொல்லியிருந்தாங்க. அடுத்து அப்படியே இந்த நாக்கு மீன் கேட்டோம். நாக்கு மீனும் வந்து யாரோ வாங்கிட்டாங்க போல். அடுத்து என்ன பண்ணாங்கன்னா எங்கள் அம்மா வந்து சரி கோலா மீனே வாங்கிக்கலாம்னு சொல்லி கோலா மீன் கிட்ட போயிட்டு ரேட் கேட்க ஸ்டார்ட் பண்ணாங்க. கோலா மீன் ஃபைனலாக நாங்கள் எவ்வளோக்கு வாங்கினோம்னு
எவ்வளோ?
இந்த பெருசு எடுத்துக்க 400 தான், ரெண்டும் போட்டு எடுத்துக்கோ.
பார்க்கலாம்.
இது மூணு கோலா எடுத்துக்க 600 கொடுத்துக்கோ. 200 அங்கே வாங்கி அந்த வேலை தான் நான் போட்டேன். தான் அதை வாங்கி கட் பண்ணுறாங்க பாரு, அதுதான் போட்டேன்.
ஜதை எவ்வளோன்றா?
400 தாம்மா போட்டேன். எடுத்துக்கோ, பெரிய கோலா. விலை சொன்னால் 500 600 விலைலாம் சொல்லலை.
நீ
கட் பண்ணுறாங்க கூட.
இந்த ஒரு மீன்,
அது ஒரு மீன் 400 பெருசு அதுவா 500 கொடு.
இந்த பெருசு, இது கோலா
ரெண்டு மீன் 400 கொடு.
வாய் கூசாத சொல்கிறேன் அம்மா.
சரி 400 தான் கொடு, எடுத்துக்கோ.
இதா நான் அதை கேட்கல, இது ரெண்டையும் தான் சொல்லிக்கிட்டு சொல்கிறேன்.
ரெண்டும் தான் 400 போட்டேம்மா.
நீ போட்டா போட்டு.
500 சொல்லி நான் இந்த விலைன்னு போட்டேன். எவ்வளோ நஷ்டம் போட்டேன்? 350 ரூபா கொடுங்க.
300 ரூபா தான்.
வாங்கிக்கோ. சம்பளம் வேணாம். நாலு மீன் 150 ரூபா தான் கொடு. இது மூணு மீன் 150 ரூபா. 150 ரூபா கொடுக்க. இதை போட்டுவா.
ஃபைனலாக 2 கோலா மீன் வந்து 400 ரூபான்னு சொல்லி வாங்கினோம். 350 ரூபாய்க்கு கேட்டோம், அவங்க தரல. 400 ரூபாய்க்கு வாங்கியாச்சு. அடுத்து வந்து ஜம்படக்கா மீன் வந்து வாங்கியிருந்தோம். 3 ஜம்படக்கா மீன் வந்து 150 ரூபான்னு சொல்லி வாங்கியிருந்தோம். இவ்வளோ தான் வாங்கினது. மற்ற மீன்லாம் எதுவும் வாங்கலை, இதுவே வந்து போதும்னு சொல்லி வந்தாச்சு. ஜம்படக்கா மீனும் வந்து குழந்தை பிறந்தவங்களுக்குலாம் கொடுக்கல இல்லையா, அதனால சரி அதையும் வாங்கியாச்சு. வாங்கிட்டு வந்தாச்சு. இவ்வளோதான் இன்றைக்கி வந்து மீன் வாங்குறது. மொத்தமாக 400 550 ரூபாய்க்கு வந்து மீன் வாங்கியிருந்தோம். அவ்வளோதான். இதுதான் வந்து எங்கள் ஊர் market. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எறா தான் ரொம்ப பெருசு பெருசாக இருந்துச்சு.
இதுலேயே சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லை.
அந்த எறா வந்து ரேட் கேட்டிருந்தேன், 1500ன்னு சொன்னாங்க.
யாரா எவ்வளோக்கா இது ஏறா?
சரின்னு சொல்லி அப்படியே வந்தாச்சு.
இந்த ஏறா ஒரு கூறு எவ்வளோ? ஆ, ஒரு கூரா?
இது எடுத்துங்க, ரெண்டு கூரை 250.
எவ்வளோ?